அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு நிமிடம் முருகப்பெருமானை மனதார வேண்டி இந்த அற்புதமான ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க. கட்டாயமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் முருகப்பெருமான் தீர்வு கொடுப்பார். அதை பத்தின பதிவை தான் நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உங்க மனசுல உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கா, கஷ்டங்கள் இருக்கா? நீங்க முருகப்பெருமான் கிட்ட நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அந்த முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நம்ம வணங்க வணங்க நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை அவர் புரிவார். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது அனைத்து படை வீடுகளையும் வணங்குவதற்கு சமம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, திருச்செந்தூர் முருகனை வேண்டி மனதார முருகா என்று கூப்பிட்டாலே அவர் ஓடி வந்து நமக்கு உதவி பண்ணுவார். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு வரி மந்திரத்தை நீங்க சொல்லி உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், திருமண வரனுக்காக காத்திருப்பவர்கள், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நாங்க போகணும், வாழ்க்கையில நல்லபடியாக நாங்க முன்னேறணும், சொந்த வீடு வாங்கணும், நல்ல ஒரு வேலை எங்களுக்கு கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த ஒரு வாழ்க்கையில நம்ம எடுக்கிற முயற்சிகளாக இருக்கட்டும், அதற்கு வரக்கூடிய அத்தனை தடைகளையும் அத்தனை விஷயங்களையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்த்து வைப்பவர் தான் முருகப்பெருமான். நம்ம வாழ்க்கையில நம்ம முன் ஜென்மத்துல நம்ம செய்த பாவங்களால நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம். அதனால அந்த கர்ம வினைகளை நீக்க வல்லவர் முருகப்பெருமான். நம்மளுடைய கர்மங்கள் நீங்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில அடுத்த முயற்சி, நம்மளுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக முடியும். மனம் தளரவே தளராதீங்க. முருகப்பெருமானை நீங்க மனதார வேண்டி கூப்பிட்டு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை அவர் கொடுப்பார். பல அற்புதங்களை அவர் நிச்சயமாக நிகழ்த்துவார். அந்த முழு நம்பிக்கையோட நீங்க செய்யணும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, நம்ம முழு நம்பிக்கையோட அதை செய்யும் போதுதான் அதற்கான பலன் நிச்சயமாக அதிகமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய நாள்ல செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நீங்க சேர்த்து சொல்லுங்க. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ குமாராய நமக. இன்னொரு முறை சொல்றேன், ஓம் நமோ குமாராய நமக. நீங்க முருகப்பெருமானை மனதார வேண்டி இதை நீங்க அப்படியே என்ன பண்ணுங்க, சொல்லிட்டே வாங்க. ஒரு 108 முறை நீங்க தாராளமா சொல்லுங்க. கட்டாயமாக நீங்க இதை எழுதினாலும் சரி சொன்னாலும் சரி, அதற்கான பலன் ரொம்பவே அதிசக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக இதை நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற பல கஷ்டங்களையும் அவர் தீர்த்து வைப்பார். பல விஷயங்களை அவர் நடத்தி காட்டுவார்.
வாழ்க்கையிலும் முருகப்பெருமான் அற்புதம் நிகழ்த்தி இருக்கார் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து நம்பிக்கையோட இதை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். Thank you all.